Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சில வேலைகள் நடந்துகிட்ருக்குது. அதை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது திரு ரவி அவர்கள் வந்து திருநாமத்தை வந்து பெயிண்ட் மாதிரி வரைஞ்சிட்ருக்கிறார் பாருங்கள். இப்போ எவ்வளோ அழகாக வரைஞ்சிட்ருக்குறாங்க. அதாவது இந்த வேலைகள்லாம் செய்யணுன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து இறைவனோட பிராப்தம் இருந்துச்சுன்னா தான் நம்ம அந்த வேலைகள்லாம் செய்ய முடியும். இவருக்கு அந்த பிராப்தம் வந்து இறைவன் கொடுத்துருக்கிறாரு. அதனால் வந்து அவர் அழகாக அந்த நாமத்தை போட்டுட்ருக்கிறார் பாருங்கள். அதாவது நாமத்திலே ரெண்டு வகை உண்டு. ஒன்று வடகலை, தென்கலை. அதாவது வடகலைங்கிறது வந்து மஞ்சள் நடுவில் வந்து மஞ்சள் கலர் இருக்கும். தென்கலையில் வந்து நடுவில் சிவப்பு கலர் இருக்கும். அதாவது இந்த வெள்ளையாக இருக்கிறது பெருமாளுடைய திருமண்ணை தான் நம்ம வந்து அந்த வெள்ளையாக போடுறாங்க பாருங்கள். சைட்லலாம் வந்து நாமத்தில் வெள்ளையாக போடுறது வந்து அது பெருமாளுடைய திருமண்னு சொல்லுவாங்க. பெருமாளுடைய திருமண் வந்து வடகலை தென்கலை ரெண்டுக்குமே உண்டு. இதோட இந்த நாமத்தோட நுனி வந்து மூக்கின் நுனி வரைக்கும் செல்ல வேண்டும். பகவானுடைய பாதம் தான் இந்த திருமண் வந்து. பெண்கள் எப்படி நாம் வந்து குங்குமம் இட்டுக்கொள்கிறோமோ அதே மாதிரியே ஆண்களும் நாமம் இட்டுக்கொள்வது ரொம்ப விசேஷமானது. அதாவது மஞ்சள் குங்குமம் ரெண்டத்தையும் பற்றி நான் சொல்கிறேன். மஞ்சள் வந்து மகாலட்சுமி வந்து எப்படி நம்ம வந்து மகாலட்சுமி பூமியிலிருந்து வந்ததுனால மகாலட்சுமியோட திருமேனியை தான் அந்த மஞ்சள்னு சொல்கிறோம். அதாவது சொர்ணமேனி, அதாவது சொர்ணமேனிங்கிறது வந்து பளபளப்பாக இருக்கும்ல, மஞ்சள் கலரில் இருக்கும். அதனால தான் அதுக்கு வந்து அந்த மஞ்சள் இட்டுக்கொள்கிறாங்க. பெருமாளுடைய திருநாமம் எப்படி அதாவது அவரோட திருமண் எப்படி வெள்ளையாக இருக்குதோ அதே மாதிரி நடுவில் மஞ்சள்ங்கிறது வந்து சொர்ணமேனி அப்படிம்பாங்க. அதாவது காலில் அந்த ரெட்டு கலரில் இருக்குல்ல, சிவப்பு கலர் வந்து குங்குமத்தை சார்ந்தது. அது என்னன்னா மருதாணி இட்டுக்கொள்ள வந்து மகாலட்சுமி வந்து மருதாணி வந்து காலில் இட்டுக்கொள்கிறாங்களே, அது வந்து எப்படி வந்து அந்த சிவப்பு நிறம் கொடுக்குதோ அது மாதிரி தான் நம்ம வந்து அந்த நெற்றியில் வந்து சிகப்பும் இட்டுக்கொள்கிறோம். அதாவது மகாலட்சுமியை வந்து நம்மளோட நெற்றியில் வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் இதோட தத்துவமே. அதனால தான் வந்து மஞ்சளும் குங்குமமும் சேர்ந்தது தான் மகாலட்சுமி. அதாவது நான் இதில் எப்படி நம்ம நாமத்தில் வந்து வெள்ளை வந்து திருமண், அதை பெருமாளுடைய திருமண்ணாகவும், இதோட மஞ்சளும் குங்குமமும் எப்படி மகாலட்சுமியின் மேனியாக கருதப்படுகிறது. அதனால தான் வந்து இது ரெண்டையுமே நம்ம வந்து நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாமம் போடுறவங்கள பார்த்தீங்கன்னா கையில் ரெண்டு கையிலையும் போட்டுக்குவாங்க. அதே மாதிரி நெற்றியிலையும் நல்லா அழகாக இட்டுக்குவாங்க. நாமம் வந்து ரொம்ப நல்லது, பெருமாளுக்கு உகந்தது வந்து நாமம் சொல்லுவாங்க. நிறைய பேர் அதாவது பிராமின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நாமம் போட்டுக்குவாங்க. அதை நம்ம பார்த்துருப்போம். ஸ்ரீரங்கத்தில் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் அதுதான் தெரியும் உங்களுக்கு. எந்த இடத்துலையும் திருநாமம் தான் நம்ம பார்க்க முடியும். கோயில் ஃபுல்லாகவே அதுதான் இருக்கும். அதனால தான் இதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இந்த வைகுண்ட ஏகாதசிக்காக அழகுபடுத்திகிட்ருக்குறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பெயிண்ட் அடித்து இந்த மாதிரி கோயிலை வந்து நல்லா சுத்தம் பண்ணி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.